ஜெய ஜெய சக்தி கருமாரி, சிவ சிவ சக்தி கருமாரி. கருணையை மாறி போல் மழை போல் பொழியக்கூடியவள் கருமாரி தேவி. இந்த தேவி திருவேற்காட்டிலே கோயில் கொண்டு அருள்மாறி பொழிந்து வருவதை அனைவரும் அறிவோம். இந்த கருமாரியை நமது இல்லத்திற்கு அழைத்து வழிபாடு செய்து வரங்கள் பெறுவது எப்படி? நாமாவளி பாடினால் அவள் வருவாள். அந்த நாமாவளியை எப்படி பாடுவது? அந்த நாமாவளியின் வரிகள் யாவை? வாருங்கள் பார்ப்போம். அறம்பல புரிந்த காமாட்சி, அறம்பல புரிந்த காமாட்சி, அருளை அளிப்பாய் மீனாட்சி. அறம்பல புரிந்த காமாட்சி, ஆடலில் வல்ல கருமாரி, ஆடலில் வல்ல கருமாரி, ஆனந்த தாண்டவ சுகுமாரி. இருமையும் காத்திடும் கருமாரி, இருமையும் காத்திடும் கருமாரி, இடரை கலைவாய் திரிசூலி. ஈசனிடத்தில் அமர்ந்தவளே, ஈசன் இடத்தில் அமர்ந்தவளே, ஈடிலா காந்தி உற்றவளே. உலகமனைத்தையும் என்றவளே, உலகம் அனைத்தையும் ஈன்றவளே, உயிர்களை எல்லாம் காப்பவளே. ஊக்கமும் உணர்வும் கொடுப்பவளே, ஊக்கமும் உணர்வும் கொடுப்பவளே, ஊர் திருவேற்காடு அமர்ந்தவளே. எங்கும் நிறைந்த பரம்பொருளே, எங்கும் நிறைந்த பரம்பொருளே, நீ என் மனதினில் உரை கருமாரி. ஏக பொருளாய் காட்சி தந்தாய், ஏக பொருளாய் காட்சி தந்தாய், ஏடெழுத்ததனில் இடங்கொண்டாய். ஐங்கரன் தன்னை இன்றவளே, ஐங்கரன் தன்னை இன்றவளே, நீ ஐந்தெழுத்தானே சிவசக்தி. ஒளியாய் வெளியாய் உயர்ந்தவளே, ஒளியாய் வெளியாய் உயர்ந்தவளே, ஒல்வேலின் கீழ் அமர்ந்தவளே, நீ ஒல்வேலின் கீழ் அமர்ந்தவளே.
ஓம் நம சிவாய பரம்பொருளே. ஓம் எனும் எழுத்தில் நீ அமர்ந்தாய், ஓம் எனும் எழுத்தில் நீ அமர்ந்தாய். ஓம் நம சிவாய பரம்பொருளே, ஓம் நம சிவாய பரம்பொருளே. அவ்வியம் மற்ற அடியாரை, அவ்வியம் மற்ற அடியாரை அன்பாய் காக்கும் கருமாரி. அவ்வியம் மற்ற அடியாரை அன்பாய் காக்கும் கருமாரி. ஜெய ஜெய சக்தி கருமாரி, ஜெய ஜெய சக்தி கருமாரி. சிவ சிவ சக்தி கருமாரி, சிவ சிவ சக்தி கருமாரி. கருமாரி ஜெய கருமாரி, கருமாரி ஜெய கருமாரி. ஜெய ஜெய சக்தி கருமாரி, ஜெய ஜெய சக்தி கருமாரி. சிவ சிவ சக்தி கருமாரி, சிவ சிவ சக்தி கருமாரி.